ராஜபாளையம் அருகே தளவாய்புரம் பகுதியில் மூன்று கோயிலில் அடுத்தடுத்து பூக்குழி திருவிழா 10,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம். virudhunagar மாவட்டம் ராஜபாளையம் அருகே தளவாய்புரம், செட்டியார்பட்டி, கொம்மவந்தபுரம் ஆகிய பகுதிகளில் உள்ள மாரியம்மன், பத்திரகாளியம்மன், நடுமாரியம்மன் என மூன்று கோயில்களிலும் 10 தினங்களுக்கு முன்பு பூக்குழி இறங்குவதற்காக பக்தர்கள் விரதமிருந்து இன்று அதிகாலை அளவில் பூக்குழி இறங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முதல் கோயிலில் 3 மணிக்கும், இரண்டாவது கோயில் 4 மணிக்கும், மூன்றாவது கோயில் 6 மணிக்கும் என மூன்று கோயிலிலும் கோயிலில் உள்ள பூசாரிகள் இருவர் மட்டுமே பூக்குழி இறங்கினர். இதை காணவும் சாமி தரிசனம் செய்யவும் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்தும் சிவகாசி, சிவகிரி, ராஜபாளையம், மாங்குடி, சேத்தூர், தேவதானம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்தும் 10,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக இரவு 11 மணி அளவில் காவல்துறையினர் கடைகளை அடைக்க வேண்டும், கடைகளை அடைத்த கூட்டம் கட்டுப்பாட்டுக்குள் இருப்பதாக காவல்துறை தெரிவித்தனர். பொதுமக்கள் எந்த ஒரு சமூக விலகலையும் பின்பற்ற முகக்கவசம் அணியாமல் திருவிழாவில் கலந்து கொண்டனர். நோய் தொற்றை பற்றி கவலைப்படாமல் கூட்டமாக நின்று சாமி தரிசனம் செய்தனர். மேலும் கூட்டத்தில் அதிக எண்ணிக்கையில் இருந்தவர்கள் மாஸ்க் அணியாமல் கலந்து கொண்டனர். காவல்துறையினரும் அதை கண்டுகொள்ளவில்லை.